அஸ்ஸலாமு அலைக்கும் கண்ணியமானவர்களே, இன்றைக்கான பதிவில் நம்மினுடைய வாழ்வில் பண பிரச்சனையை விட்டும் நம்மை பாதுகாக்கக்கூடிய, இன்னும் எப்போதும் நம்மினுடைய கைகளில் இன்னும் இல்லங்களில் பணம் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய, இன்னும் நம்மினுடைய பொருளாதாரத்தில் செல்வத்தில் பரக்கத்தை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூறாவை பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, நம்மினுடைய கமெண்ட் பாக்ஸில் யாரை பார்த்தாலும் சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நான் பணம் கஷ்டப்படுறேன், பணம் இல்லாமல் கஷ்டப்படுறேன், துவா செய்யுங்க, நாங்கள் செல்வந்தராகணும் துவா செய்யுங்க, நாங்கள் வீடு கட்டணும் துவா செய்யுங்க, இப்படி சுற்றி முற்றி எல்லாருமே பணம் பணம் வேணும், பணம் வேணும், செல்வம் வேணும் இப்படின்னு சொல்லி தான் இதற்கு ஏதாவது துவா இருந்தா dhikr இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் நம்மளுக்கு பதிவிடுறாங்க. அவங்க எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய, இன்னும் நாம் எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான சூறா. இந்த ஒரு சூறாவை நாம் ஓதும் காலமெல்லாம் நம்முடைய வாழ்வில் பண பிரச்சனையே நமக்கு ஏற்படாது. இன்னும் உடனடி பண தேவை ஏதாவது ஏற்பட்டால் இந்த ஒரு சூறா நம்மினுடைய உடனடி பண தேவையை நிறைவேற்றி தரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூறா. இன்னும் இந்த சூறாவை ஓதி ஒரு மனிதன் அதனால் கிடைக்கக்கூடிய பலனை பெற்றுவிட்டார் என்றால் அந்த மனிதர் அந்த ஒரு சூறாவை விடவே மாட்டாரு. உதாரணத்திற்கு நமக்கு யாராவது ஒரு தொழில் செய்கிறோம் அல்லது ஏதாவது ஒரு செயல் செய்கிறோம், அதிலிருந்து நமக்கு தினம் தினம் பணம் வருது அப்படின்னா நம்ம அந்த ஒரு செயலை அந்த ஒரு தொழிலை விடுவோமா? அது போன்றுதான் இந்த ஒரு சூறாவும். இந்த ஒரு சூறாவை ஓதிக்கிட்டே இருங்க. தினம்தோறும் ஒரு நாளைக்கு ஒரு தடவை ஓதினால் போதும், பணம் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். நீங்க நம்ப மாட்டீங்க, இன்ஷா அல்லாஹ் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக நீங்க இந்த ஒரு சூறாவை விட மாட்டீங்க. இன்னும் உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய நெருக்கமானவர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா நீங்க அவங்க எல்லாருக்கும் இந்த ஒரு சூறாவை ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவிற்கு ஒரு பவர்ஃபுல்லான உடனடியாக நமக்கு பதில் தரக்கூடிய ஒரு சூறா. இன்னும் அல்லாஹினுடைய குர்ஆனிலேயே கூறப்பட்ட எல்லா வசனங்களுமே ஒரு சிறப்பிற்குரிய வசனம்தான். அதிலும் மிக முக்கியமான நிறைய சிறப்புகளை, நிறைய பலன்களை, இன்னும் நிறைய செல்வத்தை நமக்கு அள்ளித்தரக்கூடிய ஒரு சூறா இருக்கு. அந்த ஒரு சூறா தான் இன்றைக்கான காணொலியில நாம் பார்க்க போகிறோம். கண்ணியமானவர்களே, நீங்க ஏதாவது ஒரு பண பிரச்சனையில இருக்கீங்க அல்லது பண தேவை, உடனடியாக உங்களுக்கு பணம் தேவைப்படுது. நீங்கள் வேறு எந்த ஒரு நபர்களிடத்திலும் மனிதர்களிடத்திலும் அல்லாஹ் படைத்த படைப்பினங்களிடத்திலும் நீங்கள் கேட்பதை விட இந்த ஒரு சூறாவை ஓதி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டு பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் வேறு ஒருவரிடத்துல கையேந்தவே மாட்டீங்க, வேறு யார்கிட்டையுமே போய் பணம் கேட்க மாட்டீங்க. ஏன் அப்படின்னா இந்த ஒரு சூறா ஒரு பலன் கொடுக்கக்கூடிய செல்வத்தை நமக்கு அள்ளித்தரக்கூடிய ஒரு சூறாவாக இருக்கின்றது. இன்னும் ஒரு நடந்த நிகழ்வு, ஒரு மகரிப் தொழுகையின் போது உடனடியாக எனக்கு ஒரு பணம் தேவைப்பட்டது. உடனடியாக பணம் என்கிட்ட இல்லை அந்த நேரத்தில், என்ன செய்யறது, வேற ஒரு மனிதர்களிடத்துல நம்ம கேட்க முடியாது. சரி என்ன செய்யறது அப்படின்னு இந்த ஒரு சூறாவை நம்ம கேள்விப்பட்டோம். இந்த ஒரு சூறாவை ஓதி பார்ப்போம். நிறைய சூறாக்கள் பலன் கொடுத்துருக்கு நம்மளுடைய வாழ்க்கையில. இருந்தாலும் இந்த ஒரு சூறால என்ன ஒரு பலன் இருக்கு, சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல கேட்டோம். ஒரு 3 நாட்கள் தொடர்ச்சியாக கேட்டிருப்போம். மூன்றாவது நாள் கழித்து அல்லாஹினுடைய கிருபையினால நாம் எந்த ஒரு பணத்தை நாடினோமோ அந்த ஒரு பணம் நமக்கு கிடைத்தது. அதாவது ஒரு மிகப்பெரிய அமௌண்ட்டு. ஆக கண்ணியமானவர்களே, இது போன்றுதான் உங்களினுடைய வாழ்க்கையிலும் உங்களுக்கு பணம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி எந்த ஒரு மனிதனும் சொல்ல முடியாது. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு கட்டத்தில் அவர்கள் ஆசைப்படுவதன் காரணமாக அல்லது அவங்க ஒரு விஷயத்தை எப்படியாச்சும் அடையணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தின் காரணமாக எப்படியாக இருந்தாலும் பணம் கண்டிப்பாக தேவைப்படும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு சூரா அந்த ஒரு தேவையையும் இன்னும் அந்த ஒரு ஆசையும் நிறைவேற்றக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும். ஆக கண்ணியமானவர்களே, அப்படிப்பட்ட சூறாவை எப்படி ஓதணும்னா, உங்களுக்கு எப்பெல்லாம் பணம் தேவைப்படுதோ அந்த நேரத்தில் ஓதுங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு தினைக்கும் பணம் வேணும் ஹஸ்ரத் அப்படின்னா தினம்தோறும் இஷா தொழுகைக்கு பின்ன அல்லது மகரிப் தொழுகைக்கு பின்னாடி, இஷா தொழுகைக்கு முன்பு அல்லது மகரிப் தொழுகைக்கு பின்னாடி, அந்த இஷா தொழுகைக்கும் மகரிப் தொழுகைக்கும் இடைப்பட்ட அந்த நேரத்துல இந்த ஒரு சூறாவை முதல்ல ஃபாத்திஹா சூறா ஓதிக்கொண்டு, இரண்டாவது இந்த சூறா ஓதிட்டு, மூன்றாவதாக சலவாத் ஓதி முடித்துக் கொள்ளுங்கள். ஃபாத்திஹா சூறா ஒரு தடவை ஓதுனா போதும். இரண்டாவதாக இந்த ஒரு சூறா பேரு பலத், சூறா பலதை 11 தடவை ஓதுங்க. சலவாத்தை ஒரு தடவை ஓதுனா போதும். இந்த 3 வஜீஃபாக்களையும் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களினுடைய கைகளில், உங்களினுடைய இல்லத்துல பணம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். இன்னும் உங்களுடைய செல்வத்துல அல்லாஹ் பண பரக்கத்தை அதிகப்படுத்தி கொண்டே இருப்பான். நீங்க எந்த இடத்துல உட்கார்ந்து ஓதுறீங்களோ அந்த இடத்துல அல்லாஹ் தாலா செல்வத்துல பரக்கத்தை தந்துடுவான். உதாரணத்துக்கு கடைகள்ல உட்காந்து வியாபாரம் பண்றீங்க, அந்த கடைகள்ல உட்காந்து ஓதுங்கன்னா கடைகள்ல அல்லாஹ் செல்வத்தினுடைய பரக்கத்தை தந்துடுவான். ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு மலக்குமார்கள் அல்லாஹ் தாலா நியமிச்சு வச்சிருப்பான். செல்வத்துக்குன்னு ஒரு மலக்கை நியமிச்சு வச்சிருப்பான், உணவுக்குன்னு ஒரு மலக்கை, ரிசுக்குன்னு ஒரு மலக்கை வச்சிருப்பான். இன்னும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு மலக்கை அல்லாஹ் தாலா வச்சிருப்பான். செல்வத்துக்காக வேண்டி இருக்கக்கூடிய ஒரு மலக் இந்த ஒரு சூறாவை யார் ஓதுறாங்களோ அவர்கள் ஓதிய உடனேயே அவங்க பக்கத்துல வந்து செல்வத்துல பரக்கத்தை ஏற்படுத்திடுறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, அந்த ஒரு சூறா தான் சூரா பலத். லா உக்ஸிமு பிஹாதல் பலத் வ அன்த ஹில்லும் பிஹாதல் பலத் என்று ஆரம்பிக்கக்கூடிய 20 வசனங்களை கொண்ட கடைசி 30வது ஜுசு, குர்ஆனிலேயே கடைசி 30வது ஜுசுவில் அம்மே ஜுசு என்று அழைக்கப்படக்கூடிய அந்த ஜுசுவில் 20 ஆயத்துக்களை கொண்ட ஒரு சூறா தான் அந்த சூரா பலத். தமிழ் தெரியும், இன்னும் அரபி ஓத தெரியாது அப்படிங்கிறவங்களுக்காக வேண்டி, அரபி தெரியாத ஹஸ்ரத் தமிழில் தான் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்காக வேண்டி நம்ம வந்து இந்த சூரா பலதை தமிழ், அரபி, இங்கிலீஷ் இன்னும் அதனுடைய பொருளோட நம்ம வந்து நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் இன்னும் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி வச்சுருக்கோம். அதை அரபி ஓத தெரியாதவங்க அதை பார்த்து தினம்தோறும் வளமையாக ஓதுங்க. நிச்சயமாக இது நீங்கள் ஓதுகிற காலமெல்லாம் உங்களினுடைய வாழ்க்கையில் பண பிரச்சனையே வராது. இன்னும் உங்களினுடைய உடனடி பண தேவையை இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறா நீக்கி தரும். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.